தமிழ்த்துகள் வழங்கும் பத்தாம் வகுப்பு தமிழ் நெடுவினா விடை இயல் நான்கு பரிபாடல். நம் முன்னோர் அறிவியல் கருத்துக்களை இயற்கையுடன் இணைத்து கூறுவதாக தொடங்குகின்ற பின்வரும் சொற்பொழிவைத் தொடர்ந்து நிறைவு செய்க. பேரன்பிற்குரிய அவையோர் அனைவருக்கும் வணக்கம். இன்று இயல் இசை நாடகம் என்னும் முத்தமிழுடன் அறிவியலை நான்காம் தமிழாக கூறுகின்றனர். ஆதி காலந்தொட்டு இயங்கி வரும் தமிழ் மொழியில் அறிவியல் என்பது தமிழர் வாழ்வியலோடு கலந்து கரைந்து வந்துள்ளதை இலக்கியங்கள் மூலம் அறிகிறோம். அண்டத்தை அளந்தும் புவியின் தோற்றத்தை ஊகித்தும் கூறும் அறிவியல் செய்திகள் இலக்கியங்களில் உள்ளன. சங்க இலக்கியமான பரிபாடலில் கீரந்தையார் அண்ட வெளியைப் பற்றி அருமையாக ஒரு பாடலில் பின்வருமாறு கூறியுள்ளார். எதுவுமே இல்லாத பெருவெளியில் அந்த தோற்றத்துக்கு காரணமான கரு பேரொலியுடன் தோன்றியது. உருவமில்லாத காற்று முதலான பூதங்களின் அணுக்களுடன் வளர்கின்ற வானமென்னும் முதல் பூதத்தின் ஊழி அது. அந்த அணுக்களின் ஆற்றல் கிளர்ந்து பருப்பொருள்கள் சிதறும் படியாக பல ஊழிக் காலங்கள் கடந்து சென்றன. பிறகு நெருப்பு பந்து போல புவி உருவாகி விளங்கிய ஊழிக்காலம் தொடர்ந்தது. பின்னர் பூமி குளிரும் படியாக தொடர்ந்து மழை பொழிந்த ஊழிக்காலம் கடந்தது. அவ்வாறு தொடர்ந்து பெய்த மழையால் பூமி வெள்ளத்தில் மூழ்கியது. மீண்டும் மீண்டும் நிறை வெள்ளத்தால் நிறைந்த இப்பெரிய உலகத்தில் உயிர்கள் உருவாகி வாழ்வதற்கு ஏற்ற சூழல் தோன்றியது. அச்சூழலில் உயிர்கள் தோன்றி நிலைபெறும் படியான ஊழிக்காலம் வந்தது. என்ன ஒரு அறிவியல் தேடல்! அதனால் தான் ஓங்கு பரிபாடல் என்று பெயர் பெற்றது இவ்விலக்கியம். மருத்துவர் உடலில் ஏற்பட்ட புண்ணை கத்தியால் அறுத்து விட்டாலும் அது நன்மைக்கே என்று உணர்ந்து நோயாளி அவரை நேசிப்பது உண்மைதானே. வித்துவக்கோட்டில் எழுந்தருளியுள்ள அன்னையை வாழ்த்துவதற்கு குலசேகராழ்வார் இவ்வுவமையை கையாண்டிருக்கிறார். அண்டப் பகுதியின் உண்டை பிறக்கம் என்பது திருவாசக வரிகள்.
தொலைநோக்கி இல்லாத அக்காலத்தில் அண்டவெளியில் இருக்கும் அதிசயங்களை பாடலில் சொன்ன அறிவுக் களஞ்சியங்கள் நம் தமிழ் புலவர்கள். தமிழர் புகாத அறிவியல் தளங்களே இல்லை என்னும் அளவிற்கு கொட்டிக் கிடக்கின்றன தமிழர் வாழ்விலும் இலக்கியங்களிலும் அறிவியல் கருத்துகள். அதில் வெட்டி எடுத்தது ஓரளவு தான். இன்னும் காண்போம், இன்பம் பெறுவோம். நன்றி மாணவ செல்வங்களே.